யார் தான் சார் அந்த சம்போ செந்தில்?
அவங்கள பற்றியான பின்குறிப்பு டேட்டா போலீஸுக்கிட்டே இல்லை. ஏன்னா அவர் 20 வருஷமாகவே அப்ஸ்காண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் யார், அவரை பற்றியான பின்புலம் எல்லாமே அவர் நெல்சன் கூட ரொம்ப வருத்தப்பட்டுலாம் பேசியிருந்தார். உங்கள் மனைவி அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க, குற்றப்பின்னணி உள்ளவங்கள்ட்ட. அதுக்கான விளக்கத்தை நீங்களும் சொல்லித்தான் ஆகணும். 32 தண்ணி குடிச்சு தான் ஆகணுங்கிற மாதிரி அவங்களோட தேடுதல் வேட்டையில் இவங்கெல்லாம் உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க 2 பேரையும் கைது செய்கிற வரைக்கும் நம்ம எந்த ஸ்டேட்மெண்ட்டும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க வந்து வாயை திறந்தால் மட்டும்தான் போலீஸோட நடவடிக்கை வந்து கிரைமரை விட இன்னும் அதிகமாக இருக்கும் அவங்க நாலேஜ். சம்பவம் செந்தில் வந்து கைதே பண்ணிட்டாங்களா போலீஸு, மறைமுகமாக வச்சு விசாரிக்கிறாங்களா, எதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லைம்மா. அருண் சார் பதவி ஏற்றப்பயே தமிழ்நாடு அரசுக்கிட்ட வாங்கின வாக்குறுதி அதுதான். என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இன்னார விடு, என்னார விடக்கூடாது, இதெல்லாம் வந்து என்கிட்ட எந்த டார்ச்சரும் பண்ணக்கூடாது, அரசியல் தலையிடக்கூடாது.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை வழக்கு தொடர்ந்து இப்போ சம்போ செந்தில தேடி தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது நிறைய பேர் இவ்வளோ பேர் இந்த ஒரு ஆளை தேடுறாங்க அப்படின்னா யார் இந்த சம்போ செந்தில் அப்படிங்கிற கேள்விதான் எழுது இல்லையா? யார் தான் சார் அந்த சம்போ செந்தில்?
இல்லை, அது காவல்துறையால் இந்த யார் அந்த சம்பவம் செஞ்சிருக்குன்னு திட்டவட்டமாக சொல்ல முடியல. ஏன்னா அவர் 20 வருஷமாகவே அப்ஸ்காண்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் யார், அவரை பற்றியான பின்புலம் எல்லாமே அவரை கைது பண்ண பிறகு தான் அதை போலீஸ் டேட்டாவை எடுக்க முடியும். இப்போதைக்கு அவர் தான் இந்த அசைன்மெண்ட்டை ஃபுல்லாக பண்ணி கொடுத்தது அப்படின்னு மற்ற எல்லாரும் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, யார் டே ஒன்லேருந்து கைதாகி இன்னைக்கு வரைக்கும் வந்தவங்க எல்லாரும் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு அவரை நோக்கி போகுது. அவரையும் சீசிங் ராஜாவையும் நோக்கி போகுது. இன்னைக்கு கூட நேற்று கூட சீசிங் ராஜாவோட ஃப்ரெண்டு சஜித் அப்படிங்கிறவரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் மேலேயும் கொலை வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது. அதனால் அவங்கள நோக்கியே தான் அந்த பயணம் போகுது. அவங்க 2 பேரையும் கைது செய்கிற வரைக்கும் நம்ம எந்த ஸ்டேட்மெண்ட்டும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க வந்து வாயை திறந்தால் மட்டும்தான் இதோட உண்மை நிலைமை புரியும்.
ம்.
ஏறக்குறைய கேஸ் வந்து 90% போலீஸ் முடிச்சிட்டாங்க. முடியாமலாம் இல்லை, அவங்களோட தேடுதல் வேட்டையில் இவங்கெல்லாம் உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அப்படியே போகுது. அப்படியே ஒரு cinema டைரக்டர் போச்சு. நான் அன்னைக்கு என்ன சொன்னேன், ஒருத்தவங்களை வந்து விசாரணைக்கு கூப்பிடுவதனால் அவங்க குற்றவாளிகள்லாம் கிடையாது, யாரை வேணும் விசாரணைக்கு கூப்பிடலாம்.
ம்.
அதுக்கான சரியான விளக்கத்தை அவங்க சொல்லணும், சொல்லிட்டு வெளியே வந்துடணும்.
ம்.
அவர் நெல்சன் கூட ரொம்ப வருத்தப்பட்டுலாம் பேசியிருந்தார். எதுக்கு ஆண்டி என்ன ஏன் பேரெல்லாம் இழுத்து விட்றீங்க உள்ள அப்படின்னு. இழுத்து விடலை, உங்கள் மனைவி அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க, குற்றப்பின்னணி உள்ளவங்கள்ட்ட. அதுக்கான விளக்கத்தை நீங்களும் சொல்லித்தான் ஆகணும். 32 தண்ணி குடிச்சு தான் ஆகணுங்கிற மாதிரி உங்களுக்கு தொடர்பு சும்மா ரோட்டில் போகிறவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, நீங்கள் பேசுனீங்க அதை விட்டு உங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் தானே உலகத்துக்கே தெரியுது. இன்றைக்கும் மொட்டை கிருஷ்ணன் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. யாரா கிருஷ்ணன் அட்வொகேட்டு, அவர் டிரைவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் சொல்கிறாங்க. எதோ தாய்லாந்து போயிட்டார், மதுரையிலேருந்து டெல்லியிலேருந்து தாய்லாந்து போயிட்டார் அப்படின்னு. அதை இன்னும் இமிக்ரேஷன் தான் அதை பதில் சொல்லணும். அது நம்ம தாய்லாந்து தூதரகம் இருக்குல்ல, அது இங்கே இருக்குது. நம்ம எல்லா தூதரகம் எல்லா நாட்டிலையும் இருக்குது. அதில் விசாரிக்கணும். விசாரித்து இன்டர்போல் போலீஸுக்கு தகவல் சொல்லணும். அப்புறம் அவர் எங்கே இருக்காருன்னு பிடிக்கணும். அதெல்லாம் போலீஸோட வேலைகள் தான். அப்போ சம்போ செந்திலை பற்றியான தகவல்கள் இல்லைங்கிறது தான் அதில் பெரிய வருத்தமே. முழு டேட்டா இல்லை. அவர் வந்து பழைய கிரைமராக சொல்கிறாங்க. பட் இவ்வளோ பேசு பொருளாயும் கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு போன 5ஆம் தேதி மர்டர் ஆனது. இந்த 5 வந்தால் 2 மாதம் 60 நாள் கம்ப்ளீட் ஆக போகுது. இதை 20 28 தாண்டிடுச்சு இன்னைக்கு. அதனால் நான் 2 மாதம் கம்ப்ளீட் ஆக போகுது. அவங்கள பிடிச்ச மட்டும்தான் விளக்கம் சொல்ல முடியும்.
சம்போ செந்தில் அவர் வந்து VPN செயலி மூலமா தான் அவருடைய ஆட்கள் கிட்ட எல்லாம் பேசுறாரு அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. அப்படின்னும் பொழுது அவரும் அவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு கை வந்து இந்த கொலைக்குள்ள இருக்கா சார்?
க்ரைமாக இருக்கிறதே பெரிய இன்டெலிஜென்ட் தான். கிரிமினலாக இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கேஷுவலாக வாழ்கிறதுக்கு பெரிய அறிவெல்லாம் வேண்டியில்லை. சாதாரணமாக வேலைக்கு போயிட்டு சாதாரணமாக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்குறதுக்கு எந்த அறிவும் தேவையில்லை. அந்த வேலையை பற்றியான அறிவு இருந்தால் போதும். கொத்தனார் வேலைக்கு போகிறாருன்னா அந்த கொத்தனார் வேலையோட அறிவு இருந்தால் போதும். ஒரு கம்பி பெற்று வேலைக்கு போனால் கம்பி பெற்று வேலைக்கான அறிவு இருந்தால் போதும். ஆனால் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் எக்ஸ்ட்ரானரி அறிவு வேணும். ஏன்னா துறை இல்லாத வேலை இது. யூஸ்வலான மனிதர்கள் செய்கிற வேலை இல்லை. எல்லா மனிதர்களும் செய்ய மாட்டாங்கல்ல. அப்போ இன்னொரு மனிதருடைய உயிரை எடுக்கணும், இன்னொருத்தருடைய உடமையை எடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய கிரிமினல் நாலேஜ் வேணும். அவங்க நல்ல இன்டெலெக்சுவலாக இருப்பாங்க, நல்ல மொபைல் ஹேண்டில் பண்ணுவாங்க, சாஃப்ட்வேர் ஹேண்டில் பண்ணுவாங்க. தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய அவங்களுக்கு தெரியும். சாதாரண மனிதர்களாக வாழ்வதற்கு பெரிய நாலேஜ் தேவையில்லை.
ம்.
இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கு, அப்நார்மல் லைஃப் ஸ்டைல் வாழ்கிறதுக்கு வந்து நாலேஜ் இருந்தால் தான் செய்ய முடியும். அவங்க மூளைகள் நல்ல வழியில் பயன்படுத்தினா அவங்கள அடிச்சிக்க முடியாது. நிறையா 420 ஃபோர்ஜரி வழக்குகள் வர்றவங்களை பார்ப்பேன். ரொம்ப கிளவராக யோசிப்பாங்க ஒரு ஒரு விஷயத்தையும். ஆனால் அவங்க நல்ல விஷயத்தில் அதை ப்ரொஜெக்ஷன் பண்ணாங்க பெரிய வளர்ச்சியே நேர்மையான வழியில் அடைஞ்சிடலாம். ஆனால் அவங்க அப்படி யூஸ் பண்ண மாட்டாங்க. அது மூளையோட மெட்டபாலிசம் அப்படி தான்.
ம்.
அவங்கள வேலை செய்ய வைக்கிறது அந்த தரப்பில் தான் வேலை செய்ய வைக்கும். நார்மலான மனுஷன், சராசரி மனுஷன் எங்கே வேணுமோ படுத்து தூங்கிடுவான். ஆனால் நீங்கள் ஒரு குற்ற பின்னணி ஆகிட்டா எங்கே வேணுமோ தூங்க முடியாது. யாரை பார்த்தாலும் பயம். எல்லாரும் நம்ம யார் எதிரி என்ன பண்ண போகிறா அப்படின்ற மாதிரி தான் ஒரு சூழல் உருவாகும்.
ம்.
அதுக்காண்டி சொல்ல வரேன். இப்போ உதாரணத்துக்கு ஜொமோட்டோங்கிறது சாப்பாடு டெலிவரி பண்ணுற ஒரு ஆப். இப்போ ஆம்ஸ்ட்ராங் ஒரு கொலைக்கு பிறகு அந்த யூனிஃபார்மை பார்த்தாலே ஒரு பெரிய பதட்டம் மக்கள்கிட்ட உருவாயிருக்கு. பொதுவாகவே ஓ இந்த வடிவத்தில் கூட நம்மக்கிட்ட வருவாங்களா, ஒரு கொரியர் கொடுக்குற மாதிரி கூட வருவாங்களா, இந்த மாதிரி சாப்பாடு டெலிவரி பண்ண வருவாங்களா, பல ரூபத்தில் அந்த சந்தேகத்தை உண்டு பண்ணுது.
ம்.
ஒரு செயலி, ஒரு ஆப்போட சந்தேகம் பாருங்கள் எவ்வளோ தப்பு நடக்குது.
கண்டிப்பா. ம்.
அதனால் ஒரு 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 இம்பேக்ட் ஏற்படுத்துறதுக்கு பிறகு அது மேலே வர்ற பயமும் இதுவும் இயற்கையானது தான்.
ம்.
அப்போ சாதாரணப்பட்ட மனுஷன் எங்கே ஒன்றும் தூங்கிடுறான். ஒரு அப்நார்மல் லைஃப் ஸ்டைல் வாழ்கிறவங்க அது மாதிரி இருக்க முடியாது. ஒரு எல்லாத்தையும் அச்சத்துக்கு கூட பார்க்குற மாதிரி ஆகிடும்.
ம்.
சாதாரண சாப்பாடு டெலிவரி பண்ணியிருக்கவன் சுமோட்டோவை பார்த்தா பயப்பட மாட்டான்.
ம்.
ஆனால் நீங்கள் ஒரு குற்றப்பின்னணி ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்கள பார்த்தாலும் பயம் வரலாம் அப்படிங்கிறது சொல்ல வந்தேன்.
இப்போ சம்போ செந்தில் அவருடைய ஒரு 3 புகைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அவருடைய முன்னாள் மனைவி கிட்ட இருந்து வாங்கப்பட்ட புகைப்படம்னு சொல்லப்பட்டுச்சு இல்லையா? சோ அதோடைய பின்னணி என்ன சார்?
அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்தா ஒரே ஃபோட்டோ ஷூட்டில் கொடுத்து ஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்குது. அதே ஃபேஸு, அப்படியே ஒரு கோட்டு போட்ட மாதிரி சட்டையை மாற்றி வச்ச மாதிரி தான் நான் பார்க்குறேன். முன்னாள் மனைவிட்டேருந்து கைப்பற்றினா முன்னாள் மனைவியை விசாரணை நிலையத்தில் கொண்டு வர வேண்டியது தானே.
ம். அந்த முன்னாள் மனைவி யாரு அப்படிங்கிற தகவலே வெளியே வரல அப்படின்னும் போது அது என்னன்னு தோணுது இல்லையா?
அவங்கள போலீஸ் ரகசியமாக கூட போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்கலாம். பட் அவங்கள்ட்டேருந்து விஷயத்த நம்ம போலீஸோட நடவடிக்கை வந்து இந்த கிரைமரை விட இன்னும் அதிகமாக இருக்கும். அவங்க நாலேஜ் களவுலேருந்து தான் காவல் பிறக்குது அப்படிம்பாங்கல்ல, அதனால் அவங்க அதை விட பயங்கரம்.
ம்.
பிடிச்சி வச்சு விசாரிச்சுட்டு கூட இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. விசாரணை வளையத்துக்குள்ளே கூட அவங்க இருக்கலாம், விசாரிச்சுட்டு கூட நடவடிக்கை சொல்லலாம். முழு விவரமும் கேப்சர் பண்ணிட்டு கூட போலீஸ் சொல்லலாம், வெயிட் பண்ணுவாங்க.
ம்.
முந்தானேற்று ஒரு இன்டர்வியூவில் ஒருத்தவங்க ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க, சம்பவம் செந்தில் வந்து கைதே பண்ணிட்டாங்களா போலீஸு, மறைமுகமாக வச்சு விசாரிக்கிறாங்களா? இந்த கேள்விகள் கூட மக்கள்கிட்ட இருக்குது. எதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லைம்மா.
ம்.
ஏன்னா போலீஸோட நடவடிக்கை இதில் முழுக்க முழுக்க இப்போ அருண் சார் இருக்கார் கமிஷனரு, அவர் யாரை ஸ்பெஷல் டீமாக போட்டிருக்காங்கன்னே தெரியல. நம்மளோட தான் நடமாடிக்கிட்டு இருக்காங்க அந்த ஸ்பெஷல் டீமும். எப்படி குற்றவாளிகள் சொசைட்டியில் நடமாடிக்கிட்டு இருக்காங்களோ அதுமாதிரி போலீஸும் நடமாடிட்டு தான் இருக்காங்க. யார் ஸ்பெஷல் டீம்னே தெரியல. மாவட்டத்தோறும் ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டாங்க, ரவுடிகளை ஒடுக்குதலுக்கான ஸ்பெஷல் டீம். அது யார் ஸ்பெஷல் டீமாக இருக்கான்னு இன்ன வரைக்கும் தெரியல. பொதுவாக ஸ்பெஷல் டீம்னா தெரியும், இந்த 7 பேர் கொண்ட குழு, 10 பேர் கொண்ட சிறப்பு காவல்படை அமைக்கிறோம்பாங்க. யார் அவங்கன்னே தெரியலையே, இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் சம்பவ செந்தில கைது செய்துட்டாங்களா, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேடிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிசி ராஜா கைது பண்ணிட்டாங்களா, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். சம்பவம் செந்திலுக்கும் சீசிங் ராஜாக்கும் எதுவும் ஒரு லிங்க் இருக்குமா சார்?
இல்லை அதுதான் சொல்கிறேன், இது ரெண்டுமே வந்து அவங்க வந்தால் தான்.
ம்.
இதில் யாரோ ஒருத்தவங்க கைது ஆகிற வரைக்கும் இது இல்லாமல் ஹைப்பத்தட்டிக்கலாக நம்ம பேசுகிறது தான்.
ம்.
இல்யூஷன் தாட்டுன்னு சொல்லுவாங்க. எதை சம்மந்தம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க வாய்க்கு வந்து உளறி வச்சுட்டு போகிறது தான் பேசுகிறாங்க. அதில் நம்ம அப்படி பேச விரும்புறது இல்லை.
ம்.
அவங்க கைதானாதான் அவங்கள பற்றியான ஸ்டேட்மெண்ட் வரும். பல பேர் சொல்கிறாங்க அவங்கள பற்றியான பின் குறிப்பு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கள பற்றியான பின் குறிப்பு டேட்டா போலீஸுக்கிட்டே இல்லை. இவங்கவுங்க எப்படி யூடியூபர்ஸ் அவங்கவுங்க வாய்க்கு வந்து சொன்னால் வழக்கு விசாரிக்கிற காவலர்களுக்கு தொந்தரவாயிடும்.
இப்போ கிருஷ்ணன் அட்வொகேட் அவருக்கு வந்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க இல்லையா? ஸோ லுக் அவுட் நோட்டீஸ் அப்படிங்கிறது எதுக்காக கொடுப்பாங்க, எதுக்காக இவருக்கு கொடுத்துருக்காங்க சார்?
அதாவது ஒரு குற்றவாளின்னு ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவரே இல்லை தேடப்படும் குற்றவாளியை பிடிக்க முடியல, அவங்க இந்திய நாட்டை விட்டு தப்பிச்சிருக்கலாம், எல்லையை விட்டு தப்பிச்சிருக்கலாம், லுக் அவுட் நோட்டீஸ் கொடுப்பாங்க. இல்லை இங்கே இருந்தாலுமே உங்களை பற்றியான எந்த டேட்டாவும் இல்லை, அப்ஸ்கான்லேயே இருக்காங்க தொடர்ந்துன்னா லுக் அவுட். எந்த போலீஸும் பிடிச்சி கொடுக்கலாம், பொதுமக்கள் பிடிச்சி கொடுக்கலாம். பிடிச்சி கொடுத்தா அதுக்கு அவார்டு வேறு அதில் கோட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் ஸ்ரீதர்னு ஒரு பெரிய டான் தான், அவரும் பெரிய லெவலில் இருந்தார். கம்போடியாவில் போய் செத்து போனார், சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னாங்க. பட் ஆனால் பெரிய லெவலில் ப்ராப்பர்ட்டி சேர்த்துருந்தார். அவரும் சாதாரண வாழ்க்கையை நடத்தினவர் தான். அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் ஒட்டியிருந்தாங்க. ஒட்டி 5 லட்சமோ நம்ம ப்ரைஸ் எல்லாம் அறிவிச்சிருந்தாங்க போலீஸ். அவங்க சொல்கிற கடைசியாக கம்போடியாவில் இருந்தார். பாருங்கள், எங்கேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து கம்போடியா வரையும் போக முடிஞ்சிருக்கு. அதனால் இவருக்கும் அதே தான், ஏர்போர்ட்டுக்கு வந்தால் கைது பண்ணுவாங்க. லுக் அவுட் நோட்டீஸுங்கிறது இன்டர்போல் போலீஸுக்கு எல்லாமே தெரியப்படுத்திடுவாங்க. எங்கே பார்த்தாலும் இவரை கைது பண்ணுவாங்க. அதற்கான தான் ஆகுது.
இப்போ எல்லா கட்சி தரப்புல இருந்தும் உள்ள ஒரு ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னும் பொழுது விசிகால இருந்து தான் ஒருத்தர் கூட உள்ள வராம இருந்தாங்க. இப்போ விசிகா பிரமுகரும் வந்து இந்த கேஸ்க்குள்ள வந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது அது என்ன சார்?
தென் சென்னை மாவட்ட செயலாளர் சொல்கிறீங்க போல இருக்கு. அவர் அண்ணன் சைதாப்பேட்டை வழக்கறிஞர் தான். அவர் அஸ்வத்தாமனுக்கு ஃப்ரெண்டாக இருந்தார், அஸ்வத்தாமனுக்கு ஃப்ரெண்டாக இருந்தாருன்னு சொல்லி தான் விசாரிச்சாங்க. இதெல்லாம் யூஸ்வலாக உள்ளது தானம்மா. வழக்கறிஞர் அதான் சொல்கிறேன்னா எல்லாரும் எங்களுக்கு ஃப்ரெண்டு தான், எல்லார்ட்டையும் பேசுகிறவங்க தான். அவங்க ஒரு பிரச்சனை மாட்டவங்கள விசாரிக்க கூப்பிட்றாங்க.
ம்.
சார் நீ போய்ட்டு ஆமாங்க இத்தனாம் தேதி பேசினேன். அவங்க என்ன போலீஸில் சிடிஆர் எடுத்துட்டாங்க, யார் யார்கிட்ட பேசுனாங்கன்னு.
ம்.
இத்தனாம் தேதி பேசுகிறேன், இல்லை தேதி ஞாபகம் இல்லை, நான் பேசியிருக்கேன், எந்தெந்த விஷயம் பேச இந்தந்த விஷயம் பேசினேன். ஏன்னா ரெக்கார்டு வரையும் எடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம இதில் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. சம்மான் கொடுத்துட்டு ஒருத்தவங்களை கூப்பிட்ட உடனே உடனே கீழே ஒரு அதுக்கு தான் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் வச்சு திட்டு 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 மியூசிக்கெல்லாம் போட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து விசிகா பிரமுகர், விசிகா பிரமுகர், விசிகா பிரமுகர் விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. இப்போ விசாரணைக்கு பதில் சொல்ல போகிறாங்க. அதில் குற்றம் உங்கள் மேலே இருக்குமாயின் இல்லை குற்றத்துக்கு நீங்கள் உடந்தையாக இருக்குமாயின் கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க போகுது. இல்லை எந்த கட்சி யாருமே இல்லை மக்கா. இல்லை இதில் ஒரே விஷயம் சந்தோஷப்படணும். அருண் சார் பதவி ஏற்றப்பயே தமிழ்நாடு அரசுக்கிட்ட வாங்கின வாக்குறுதி அதுதான். என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இன்னாரை விடு என்னாரை விடக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து எந்த டார்ச்சரும் பண்ணக்கூடாது, அரசியல் தலையிடக்கூடாது, நான் விசாரித்து தர்றேன்னாரு.
ம்.
அது தான் சிபிஐ கேட்டதுக்கே பிறகு வேண்டாம், இவங்களே பெட்டருங்கிற முடிவுக்கு அவங்க பிஎஸ்பி கட்சியிலே அவங்களே வந்துட்டாங்க.
ம்.
அட்வொகேட் ஆனந்தன் சாரும் தொடர்ந்து கோர்ட்டுக்கெல்லாம் சிபிஐக்கு வேணும்னு சொல்ல, ஏன்னா சிபிஐக்கு போன வழக்கு எதுவும் சக்ஸஸ் ஆகலை. அதன் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இப்போ திமுக கட்சியுடைய மகனும் இருக்கார் வழக்கில், ஏடிஎம்கே கவுன்சிலரும் இருக்கிறாரு, எல்லா பிஜேபியிலும் இருக்கிறாங்க, எல்லா கட்சியிலையும் இருக்காங்கல்லம்மா உள்ள. அப்போ ஒரு கட்சி தலையீடு அரசு தலையீடு இருந்தால் அவங்களெல்லாம் இல்லாமல் பாதுகாப்பாங்க.
ம்.
அதெல்லாம் இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் 100% அப்படி இல்லை. யாராக இருந்தாலும் தூக்குங்க அப்படின்னு சரி அவரை கூப்பிட்டாங்க, விசாரிச்சாங்க. அவர் வழக்கறிஞர் தான். வழக்கறிஞர் இப்போ நான் இருக்கேன் வழக்கறிஞர், எல்லா வழக்கறிஞரும் பேசுகிறேன். யாரோ ஒரு வழக்கறிஞர் வழக்கில் மாட்டுறதுனால நான் அந்த வழக்குக்கு உடந்தையாக இருந்தேன்னு பொருளாகுமா? என்ன பேசுறீங்கன்னா இதுதான் பேசணும், இந்த கேஸ் வந்து பேசணும். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட்டு ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போனோம், இதில் என்ன இருக்குது? இல்லையா? ஒன்றுமே இல்லைல்ல. நாங்கள் யாரோடையும் பேசவே கூடாதுன்னா 80% பேர் எங்களோட வழக்காடிகள் தான் எங்களோட பேசுகிறாங்க. எங்கள் வழக்காடிகள் எல்லாருக்கும் குற்ற பின்னணி இருக்கும் தான், எப்படி இல்லாமல் இருக்கும்?
ம்.
இருக்கும் தான். அப்போ அவனோட ஏன் பேசுனேன் இவனோட ஏன் பேசுனேன்னா என்ன சொல்ல முடியும்?
ஓகே.
பேச தான் செய்கிறாங்க ஃபோனில். சார் எங்கே இருக்கீங்க, எப்போ வந்தால் பார்க்கலாம், இல்லை உள்ளே இருக்க அவங்க குடும்பத்தினர் பேசுகிறாங்க, எப்போ பெயில் கிடைக்கும், எப்போ வருவார் கேட்குறாங்க. இது வழக்காடிகளோட வேலைகள் தானே, வழக்கறிஞருடைய ஒரு அடிப்படை வேலை இதுதானம்மா.
நீங்க முன்னாடி நம்ம சேனல்ல பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை வந்து 30 நெருங்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து ஒரு 3 பேரை புடிச்சிருக்காங்க அப்படின்னும் பொழுது, இப்போ கிட்டத்தட்ட 28 பேர் கிட்ட வந்துருச்சு அப்படின்னும் பொழுது, 30 பேரை நெருங்கும் பொழுது இந்த கேஸ் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமா நிச்சயம் 30 பேர் உள்ள நெருங்கி முடிஞ்சிடும். இப்போயே முடிஞ்சிட்டுமா, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு.
ம்.
இப்போ வந்து அஸ்வத்தாமனுடைய கன்ஃபெஷனில் என்ன சொல்லிட்டாரு? கன்ஃபெஷனுங்கிறது போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறதுமா, கோர்ட்டில் போய் அப்படியே இதெல்லாம் பொய் வழக்கு இன்னும் கேஸ் ஆரம்பிப்பாங்க. இதுதான் 330 கொஸ்டின் கேட்பாங்க. அது வேற இது வேறு, ஓகேயா?
கன்ஃபெஷன் கொடுத்ததுனாலே ஒரு மனிதன் குற்றவாளிகள்லாம் கிடையாது. கோர்ட்டில் போய் ட்ரையலில் சாட்சிகள் ஆதாரங்கள்லாம் நமக்கு எதிராக நின்னா தான் தண்டனை ஆகும். கன்ஃபெஷன் கொடுத்ததை வச்சு கேஸ் வந்து இந்த மேட்ருக்காக தான் கொலை நடந்திருக்குன்னு ஒரு முடிவு ஆயிடுச்சு. இது பொன்வண்டு சோப்பு கம்பெனியோட இட பிரச்சனையில் ஒரு சின்ன மோதலில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ப்ளஸ் நான் வந்து வட சென்னையில் நானும் ஒரு ஆளாகணுங்கிறதுக்காக எங்கள் அப்பாகிட்ட சொல்லி நான் செஞ்சேன் அப்படின்னு வந்துட்டு நாகேந்திரன்ட்ட சொல்லி செஞ்சேன்னு அஸ்வத்தாமனுடைய கன்ஃபெஷன். 1500 கேள்விக்கு மேலே அஸ்வத்தாமன்ட்ட கேட்டிருக்காங்க. 4 நாள் தான் அவர் கஸ்டடி இருந்தது. இப்போ அடுத்தது இது எல்லாத்தையும் அலைன் பண்ணி செஞ்சு கொடுத்தது சம்பவம் செந்திலாங்கிறது தான் கொஸ்டின் மார்க்.
ம்.
சீசிங் ராஜா விஷயம் சம்பவம் செந்திலா அப்படின்னு கொஸ்டின் மார்க்.
ம்.
அந்த கொஸ்டின் மார்க் மட்டும் தான் போலீஸ் விட தேடிட்டு இருக்காங்க. அந்த கொஸ்டின் மார்க் இப்போ இது பைண்ட் ஓவர் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சுது. இன்னும் சொல்லப்போனால் சம்பவம் செந்தில எல்லாமே கார்னர் பண்ணி போகிறாங்க. இந்த ஆஸ்பெக்ட்லேயும் வச்சு பாருங்கள், எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் இதில் இறங்கினதுக்காகவையோ இல்லை அவர் அலைன் பண்ணி கொடுத்து எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் பாதி பேர் இதில் நேர்லேயே பார்க்கல. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பாதி பேர் நேர்லேயே பார்க்கல.
ம்.
அப்போ அவர் வந்து நேரில் சொல்லணும்ல எனக்கு இதில் என்ன ரோல் இருந்ததுன்னு. ரோலே இல்லைன்னாக்க என்ன செய்ய முடியும்?
இல்ல எப்படி பார்த்தாலும் சம்போ செந்தில் அவர்களை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவருக்கு வேற எதுனா ஒரு குற்ற பின்னணியாச்சும் கண்டிப்பா இருக்கும் தானே சார்?
வேறு வழக்குகளில் வாரண்ட் இருக்குமா? அதெல்லாம் யூஸ்.
ம்.
இந்த வேறு வழக்குகளுக்கு ரிமாண்ட் ஆவார்னு அது விடுத்தலைங்க.
ம்.
இந்த வழக்குக்கு என்ன ரோல் அதை அவர் சொல்லணும்ல.
ம்.
வந்து ஒட்டு மொத்தமாக என்டையர் ஃபோக்கஸும் சம்பவ செந்தில் சம்பவ செந்தில் இருக்கு. பட் அவர் யார், எங்கே இருக்காரு, இன்ன வரைக்கும் தெரியல. இருக்காரா இல்லையா அவர் வந்து சொன்னாதான் தெரியும் நமக்கு.
ம். சம்பவம் செந்தில் வந்து ஆல்ரெடி எதனா ஒரு கேஸ்ல அரெஸ்ட் ஆகி ஜெயில கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி.
வேற பேரில் கூட இருக்கலாமா?
ம்.
செந்தில்ங்கிற பேரில் உள்ள இருந்தானே. ஆனால் அதில் ஃபோட்டோலாம் இப்போ வெளியே ஆகிட்டு அப்போ அந்த சம்மந்தப்பட்ட ஜெயிலர் வந்து பார்ப்பார், சூப்பரண்ட் பார்ப்பார்ல, இது நீ தானே இது அப்படின்னு.
ம்.
ஸோ அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இப்போ ஃபோட்டோ வெளியாகிறதுக்கு முன்னாடி வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு, இப்போ வாய்ப்பு குறைவு.
ஓகே.
ஏன்னா வேறு பேரில் இருந்தாலுமே ஃபோட்டோ மேட்ச் ஆகுதுன்னா இங்கே இது மாதிரி ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னு ஸ்பெஷல் டீம் கூப்பிட்டாங்கன்னா ஸ்பெஷல் டீம் போயிட்டு பார்த்துட்டு அவராக இருந்ததுன்னா ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு சொல்லுவாங்க. அது மேஜிஸ்ட்ரேட்டை உத்தரவு வாங்கிட்டு போகணும். நிப்பாட்டி பார்த்துட்டு அவராக இருந்ததுன்னா மறுபடியும் வந்து வாரண்ட் வாங்கிட்டு போய் அவரை கஸ்டடி எடுப்பாங்க, ஜுடிஷியல் கஸ்டடி எடுப்பாங்க.
அப்ப அவர் ஜெயிலுக்குள்ளதான் இருந்திருக்காரு இவ்வளவு நாள் அப்படின்னா ஜெயிலுக்குள்ள இருந்து அவரால் இவ்வளவு விஷயங்களை வெளியே செஞ்சிருக்க முடியுமா சார்?
நாகேந்திரன் கூட ஜெயிலில் தான் இருந்தார்.
ம்.
ஏம்மா அதான் சொல்கிறேன், கம்யூனிகேஷன் வளர்ந்து போச்சு. ஜெயிலுக்குள்ளே இருப்பதனால் இப்போ நீங்கள் ஒரு மாதம் ஜெயிலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெற்கோட புரியாதும்மா. முதல் ஒரு வாரம் நீ ஃபஸ்ட் டைம் ஜெயிலுக்கு போனால் முதல் ஒரு வாரம் அழுதே தீர்த்துருவோம். ஜெயில் அப்படி தான் இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும். முதல் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எதுவுமே தெரியாது, புரியாது. அப்புறம் நீங்கள் 10 வருஷமாக உள்ளதான் இருக்கணும்னா மனசு அதை அக்செப்டன்சி, நம்மளோட மென்டாலிட்டி அதை ஏற்றுக்கும். அப்போ உள்ளேருந்து என்னெல்லாம் பண்ணலாங்கிறத திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
வருமானம் வேணும், உள்ளேருந்து என்ன பண்ணலாம், என்னென்ன செய்யலாம், வெளில அசைன்மெண்ட்டுன்னு. ஆனால் எல்லாராலையும் வெளில செய்ய முடியாது. நீங்கள் உள்ளேருந்து சொல்கிறத வெளில கேட்கணும்ல.
கேட்க மாட்டாங்கம்மா. அதை கேட்க வைக்கிறதுக்குன்னு ஒரு ஆளுமை வேணும்.
ம்.
அதுக்கு வெளில ஒரு நீங்கள் உங்களோட லீட் ஆள் வெளில இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியப்படும்.
ம்.
இப்போ நாகேந்திரன் சொல்லி வெளில நடந்துட்டுன்னு சொல்கிறாங்களே, நாகேந்திரன் சொல்லி வெளில செய்யறதுக்கான லீடு அவர்கிட்ட இருந்தால் மட்டும்தான் அதை நிறைவேற்ற முடியும். இல்லைன்னா நிறைவேற்ற முடியாது.
ஆனா உள்ள ஃபோன்லாம் அவைலபிளா இருக்குமா சார்?
இருக்கே இந்த நடிகரை கொலை பண்ண நடிகர் ஒருத்தர் மாட்டிருக்கானே இப்போ கர்நாடகா சிறையில், தர்ஷன்.
ம். தர்ஷன்.
இந்த கையில் தம்மு, ட்ராக் சூட்டு, சேர் போட்டு உட்காந்துருக்காரு. இப்போ வேறு ஜெயிலுக்கு மாற்றிருக்காங்க அவரை.
ம்.
அவன் யாரை கொலை பண்ணதுங்கிறீங்க? அவனோட தீவிர ரசிகரை கொலை பண்ணான். ஒப்பாட்டியோட போயிட்டான்னு சொல்லிட்டு, ஒப்பாட்டின்னு எப்படி சொல்கிறது, second wife, illegal wife, illegal lover எப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்கள போயிட்டான்னு சொல்லி மொத பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டாக ஒரு ரசிகன் எழுதுறான்.
girl friend கூட வந்து.
அவங்களோட போய் வாழ்டா, ஏன்டா அப்படி அப்படி இப்படின்னு சொல்லி அவளை கிண்டல் பண்ணி எழுதிட்டான்னு சொல்லி அவனை வரவழைச்சி ஃபோட்டோ எடுக்கிற வர சொல்லி கொலை பண்ணுறானோ. அதில் இந்த தர்ஷனுடைய தார் ஜீப்பு, ரெட் கலர் ஜீப்பு, இவனோட வண்டி தான் அதில் மாட்டுது. இவனும் இருக்கான், அந்த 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 லவ்வர் இருக்கு அவனை அடித்ததில். எவ்வளோ அக்கிரமம். அவன் நீங்கள் அந்த ஜெயிலில் சந்தோஷமாக இருக்கான். ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போனவங்களே அங்கே ஜெயில் சூப்பரண்ட் வரையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டுலாம் வந்திருக்காங்க, வரலாறு இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சொல்கிற சிறையில் திருந்தணுங்கிறதுக்காக தான் அங்கே அவ்வளோ சில கெடுபிடிகள் இருக்குது. ஆனால் அந்த கெடுபிடிகள் வந்து உடைக்கப்படுது, அங்கே ஃப்ரீக்குவன்சியாக இருக்காங்கிறது வந்து எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. அப்போ பணம் இருந்தால் உள்ளேயும் சந்தோஷமாக இருக்கலாங்கிற மாதிரி தானே இருக்குது. நம்ம புழல் ஜெயிலில் கூட அப்போக்கப்போ செல்ஃபோன் பிடிக்கிறாங்க. எப்படி போகுது செல்ஃபோன் உள்ள? இன்னைக்கு வரைக்கும் என்னோட கேள்வி அதுதான். எல்லாரையும் உட்கார வச்சு ஃபுல்லாக செக்கப் பண்ணி, லேடிஸ் எல்லாம் இருந்தால் நிர்வாணமாக உட்கார சொல்லி எழுந்துக்க சொல்லுவாங்க. அதுக்கு லேடிஸ் போலீஸ் செக் பண்ணுவாங்க தனியாக. ஏன்னா பிறப்பு உறுப்பில் கூட ஏதாவது வச்சு உள்ளே எடுத்துகிட்டு போயிடக்கூடாது.
ம். இந்த ம்.
ஆண்களுக்கும் அதே தான், ஆண்களும் உட்கார சொல்லி எந்திரிக்க சொல்லுவாங்க. எல்லாம் இது எல்லாருக்கும் இதே நடைமுறை தான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இதுதான் நடைமுறை. ஜெயில் ரூலுங்கிறது. சூப்பரண்டே போனாலும் உள்ள சூப்பரண்டை செக் பண்ணுவாங்க. சூப்பரண்டும் உள்ள மொபைல் எடுத்துகிட்டு போக முடியாது. சூப்பரண்டும் மொபைல் எடுத்துகிட்டு போக முடியாது, உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது.
அவருடைய மொபைல கூட உள்ள எடுத்துட்டு போக.
அதுக்கு அனுமதி கிடையாது. ஜெயில் ரூல் அதுதான், மேனுவல் அதுதான். எடுத்துகிட்டு போகிறாங்க, அதை மீறிங்கிறதெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. ஆனால் எடுத்துகிட்டு போகக்கூடாது. எல்லாரும் ஒரு எவ்ரி டைம் செக் பண்ணி தான் உள்ளே போகிறாங்க. நாகேந்திரன் மேலே மொபைல் வழக்கே இருக்குமா? மொபைல் பேசின வழக்கே இருக்குது. இது எப்படி யார் கொடுத்தது இந்த மொபைலு? அதை பிடிக்கணும்ல, எந்த ஆஃபீஸர் கொடுத்தாங்கன்னு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும்ல.
கண்டிப்பா.
அப்போ தானே மொபைல் கொடுக்க மாட்டாங்க. மொபைலு எல்லா ஆப்ஷனையும் இவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றது. கடைசா குத்துது குடையுதுன்னா என்ன செய்ய முடியும்? ஜெயிலுக்குள்ளேருந்து ஒருத்தர் அசம்பிள் பண்ண முடியுதுன்னா, பிசிபி போன வந்து ரெக்கார்ட் ஆகும், நிறைய பேர் நிற்பாங்கன்னு எந்த ரகசியம் பேச முடியாது. அடுத்தது உங்களை யார் யார் பார்க்க வர்றாங்கங்கிறது. பார்க்க வர்ற இடம் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து கிரில் கம்பி இருக்கும். ரெண்டு பக்கம் கற்று கத்துன்னு கத்துவாங்க, காதுலேயே விழாதுமா. இந்த பக்கம் 100 பேர் கத்துவாங்க, உள்ளே சிறைவாசிகள் 100 பேர் கத்துவாங்க. அடுத்து வழக்கறிஞர் மனு. அதெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்தது. ஒரு 10 வக்கீல் 20 வக்கீல் தான் உட்காந்துருப்போம், ஒரே கூட்டமாக இருந்துச்சு. இப்போ ஒரு என்ட்ரி சனிக்கிழமையிலலாம் 200 என்ட்ரி எல்லாம் இருக்குது, வக்கீல் என்ட்ரி ஆகிட்டு அங்கேயும் ஒரே சத்தம். அப்போ அதுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா ரெடி பண்ணி கொடுத்து, அதுலேயும் போலீஸ் நடப்ப போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அதுலேயும் இந்த பெரிய லெவலில் வெளில அசைன்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்போ இதை மீறி இவ்வளவு நடக்குதுன்னா அப்போ போலீஸ் வந்து கவனமாக தானே இருக்கணும் உள்ள.
உள்ளே இருந்து அசம்பிள் பண்ண முடியுது.
ம்.
வெளியிலேருந்து 10 ஆள் வேலைக்கு கூட்டு வந்து போய் பாருங்களேன். பெயிண்ட் அடிக்கணும் அந்த ஆஃபீஸ், இந்த சிசிடிவி மாற்றத்துக்கு வர சொல்லி ஒரு வாரமாச்சு, ரிப்பேர் ஆச்சுன்னு ஆள் பிடிக்க முடியல. வெளில தான் இருக்கிறேன், இந்த வர்றேன் அந்த வர்றேங்கிறாங்க, ஆளை பிடிக்க முடியல. ஆனால் நான் ஒரு தடை செய்யப்பட்ட இடத்துல இருந்து ஒரு வெளியில் ஒரு அசம்பிளேஷன் பண்ணி ஒரு அசாசினேஷன் நடத்த முடியுதுன்னா அப்போ கம்யூனிகேஷன் எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குன்னு பாருங்க.
ம்.
நம்ம வீட்டுக்கு ஆளு கூப்பிட முடியுதான்னு கேட்குறேன். இப்படி வேலைக்கு சிரமமாக இருக்குல்ல. அப்போ உள்ளே இருந்து பண்ண முடியுதுன்னா அப்புறம் யாருடைய சப்போர்ட்?
அந்த அளவுக்கு எல்லா ஆக்சஸுமே ரொம்ப ஈஸியா இருக்கு உள்ள அப்படிங்கிறது.
ஆக்சஸ் இருக்குது, உள்ள ஆக்சஸ் இருக்குது, உள்ளேயும் பணம் விளையாடுது.
ம்.
நம்ம இருக்குல்ல, இதில் இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம். இப்போ
ஜெயிலுக்குள்ளேயும் சொகுசாக இருக்கிறவங்க சொகுசாக இருக்கிறாங்க. தர்ஷன் அதுக்கு தான் உதாரணம் சொன்னேன்.
ம்.
எவ்வளோ அது ஜெயில் மாதிரியா இருக்கு அவனுக்கு. எங்கே cinema ஷூட்டிங்கில் உட்காந்துருக்க மாதிரி இது போட்டு பெருமடாஸ் போட்டு ஜாலியாக தம் அடிச்சுட்டு டீ கிளாஸோட உட்காந்துருக்கான். அதை ஃபோட்டோ பிடிச்சி பேசுகிறான், வீடியோ கால் பேசுகிறான் உள்ளேருந்து. அப்புறம் என்னமா இருக்குது ஜெயிலு? அப்புறம் பணம் இல்லாத ஏழை அப்புறம் எங்கே போனாலும் ஏழைக்குன்னு ஒரு தனி நியாயம் அந்த உலகத்தில் இருக்குது. ஒன்று செல்லு கொடுத்தா அவனுக்கும் கொடு, ஏழைக்கும் கொடு, பேசிட்டோம். இல்லைன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடாது.
வேறுபாடுகள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே.
வேறுபாடு எல்லா இடத்துலையும் இருக்கம்மா.
ம்.
எல்லா இடத்துலையும் சாதி பிரச்சனை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு எல்லா இடத்துலையும் இருக்கு.
சம்போ செந்தில் அவரை பத்தியாச்சும் எதனா ஒரு அப்டேட்ஸ் வருது, அவருடைய போட்டோஸ்லாம் கூட இப்போ ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னும் பொழுது, சீசிங் ராஜா அவரை பத்தின எந்த அப்டேட்டும் வர மாட்டேங்குது. அவருடைய தேடல் எப்படி போயிட்டு இருக்கு, அவரோட விசாரணை எப்படி நடந்துட்டு இருக்கும் சார்?
சிசி ராஜா பல்லாவரத்தில் தான் அவர் பூர்வீகமாக இருந்தாருன்னு சொல்லி பல்லாவரத்துலேயும் தேடினாங்க. அதாவது இவங்க எல்லாருமே டிஸ்கனெக்ட் ஆகியிருக்காங்கம்மா. ஒரு 10 வருஷமாக டிஸ்கனெக்ட் ஆகியிருக்காங்க. அவங்களுடைய தொடர்புகள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி VPN போன்ற பெரிய சாஃப்ட்வேரு இந்த லெவலில் அவங்க இருக்கிறத தொட்டு அவங்களுக்கு தொடர்புகளே இல்லை. மெயிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இப்போ வாட்ஸ்அப்பில் பேசினவங்களா உடனே மாட்டிப்பீங்க. மற்ற ஐடியில் போய் பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ஸ்னாப்சாட்டு ஷேர் சாட்டு எவ்வளோ ஐடி இருக்குது, அதில் போயெல்லாம் நீங்கள் சேட் பண்ணால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இல்லை பர்டிகுலர் யூடியூப் வீடியோஸில் போய் பேசலாம்.
ம்.
இப்போ நம்ம வீடியோவில் கீழே இருந்து பேசுகிறோன்னா பேசலாம், கமெண்ட் பாக்ஸில் பேச வேண்டியதானே.
ஓகே, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், எவ்வளோ இருக்குமா, நம்ம கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் பேச வேண்டியதானே.
ஓகே. ம்.
ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரிகர் பண்ணாக்க அதுலேருந்து அந்த பக்கம் ட்ரிகர் ஆகும், அந்த வீடியோவில் போய் பேசுவாங்க. இந்த வீடியோவில் ஒரு பேசினா ரிஃப்ளெக்ட் இந்த சேனல் இருக்குது, இதில் ஒரு வீடியோவில் பேசுகிறது. ஏன் வீடியோனா அதுக்கான பதில் வேற ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் கொடுத்தா பார்த்துட்டு போகிறாங்க. அதனால் பேசணும், கம்யூனிகேட் பண்ணணும்னா டெக்னாலஜி நல்ல விதத்தில் பயன்படுத்த நல்ல விதத்தில் இருக்கும். சீசிங் ராஜா இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு ஃபோட்டோ தான் வெளியிட்டிருக்காங்க. அப்போ ஃபோட்டோஸே இல்லை. நீ பாருங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ஸ்னாப்சாட்டு, ஷேர்சாட்டு, எத்தனை ஆப்பு, ரீல்ஸு, இதெல்லாம் ஒரு மோகத்தில் ரீல்ஸ் மோகத்தில் அவன் வீடியோ எடுத்து மலையிலேருந்து விழுந்து செத்துக்கிட்டு இருக்கான் காரில் விழுந்து. ஆனால் அதில் கூட இல்லாமல் அப்படி ஒரு இன்புற உலகம், இந்த உலகம் வாழ்வது இன்புற வாழ்வதற்கு அந்த உலகத்திலே இல்லாமல் வேற ஒரு உலகத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. அது ஒரு உலகம். அந்த கொலை நகரமாக இருக்கிறது அது ஒரு உலகம், இது ஒரு உலகம். இப்போ நம்ம எல்லாருக்குமே தப்பு செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். எதுக்காக அப்படி செய்ய மாட்டேங்கிறோன்னா சிறையை பற்றியான பயம், அதுக்கு அடுத்தது இந்த சமுதாய பற்றியான பயம்.
தொடர்ந்து எங்க கூட நீங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.